மட்டக்களப்பில் பரபரப்பு, கல்லடி பேச்சியம்மன் ஆலயத்திற்கு நேர்ந்த நிலை. மட்டக்களப்பில் அமைந்திருக்கின்ற வரலாற்று சிறப்புமிக்க கல்லடி பேச்சியம்மன் ஆலயம் முற்றாக தீக்கிரையாகிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த சம்பவம் நேற்றைய தினம் இரவு இடம்பெற்றிருக்கின்றது. கல்லடி உப்போடையில் அமைந்துள்ள பேச்சியம்மன் ஆலயத்தில் இன்று பூஜை இடம்பெற்ற நிலையில் பூஜைக்காக ஏற்றப்பட்டிருந்த விளக்கு பேச்சியம்மனின் ஓலைக்குடிலில் பட்டு தீப்பிடித்து எரிந்திருக்கின்றது. தற்போது தீ அணைக்கப்பட்ட நிலையில் எவருக்கும் காயங்களோ உயிர் சேதங்களோ ஏற்படவில்லை என்று தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறித்த பேச்சியம்மன் மிகவும் சிறப்பு வாய்ந்த தெய்வமாக குறித்த பிரதேச மக்களால் போற்றப்படும் நிலையில் அம்மாளின் சிலை ஆரம்ப காலம் தொட்டு ஓலைக்குடிலில் வைக்கப்பட்டுள்ளமையே சிறப்பம்சமாகும். நேற்றைய தினம் குறித்த ஆலயத்தில் தீ விபத்து ஏற்பட்டதானது மிகப்பெரிய பேரழிவுக்கான ஆரம்பமே என மக்கள் அச்சமடைந்திருக்கின்றார்கள். இன்றைய தினம் தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. யார் அடுத்த ஜனாதிபதியாக வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் இலங்கைக்கு ஒரு பேரழிவு என்று இதனை அந்த ஆலயத்திற்கு சென்று வருகின்ற பக்தர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த நிலையில்தான் ஜனாதிபதி தேர்தலும் இடம்பெற இருக்கின்ற நிலையில் இப்படியான ஒரு சூழல் வந்தது மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. எதிர்வரும் காலத்தில் நாட்டின் ஜனாதிபதி யாராக வருவார், அவர் ஊடாக இலங்கை பேரழிவை சந்திக்குமா என்கின்ற சந்தேகங்களும் இதனூடாக எழுப்பெற்றிருக்கின்றது.